தொண்டூழியம் அப்படின்றது வந்து இது ஒரு கொடுக்கறதுக்கான விஷயம் மட்டும் கிடையாது. அதுலேருந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அங்கே வந்து என்ன எடுத்துக்க முடியுன்றதை நீங்கள் பாருங்கள். அதிகமான நேரம் நான் செலவு பண்ணது வந்து டீம் நிலாவில் தான். ஸோ டீம் நிலாவில் வந்து டீம் நிலா வந்து ஒரு sports volunteering organisation of Sports Singapore கவர்மெண்ட்டுடையது. அவங்க வந்து வெரைட்டி ஆஃப் வாலண்டியரிங் ஈவெண்ட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து அதிகமாக நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா குயின்ஸ்டவுன் ஸ்போர்ட்டிங் சென்டரில் அங்கே ஸ்போர்ட்டிங் ஃப்ரைடே அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டில் ஒரு ரெண்டரை வருஷமாக நான் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கேன். ஸோ அந்த குயின்ஸ்டவுன் ஸ்போர்ட்டிங் ஃப்ரைடே அப்படின்றது என்னென்னா, அங்கே சுற்றி இருக்க மக்கள் அவங்கள வந்து கொண்டுட்டு வரணும் அந்த ஸ்போர்ட்டிங் சென்டருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த விளையாட்டு மூலயமா ஒரு ஆரோக்கியம் அண்ட் நல்வாழ்வு வந்து நம்ம கொடுக்கணும்.
The responsibility is quite simple, but it's very important.
என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி அங்கே வரக்கூடிய வாலண்டியர்ஸ்க்கு இந்த வாலண்டியரிசமோட பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடணும். அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். இது வந்து ஒரு part of the responsibility as a leader. இன்னொன்று, அந்த ஈவெண்ட்டே ஒழுங்காக நடக்கணும். இன்றைக்கி வரவங்க நாளைக்கு வரணும். Because this இது வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்றதுனால வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெளியே போகும்போது கை கால்லாம் வலிக்கும். ஸோ கை கால்லாம் வலிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் அவங்க வராமல் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து how we can prepare our selves. So சேஃப்டியும் பார்த்துக்கணும். And at the same time we also need to make sure அந்த ஈவெண்ட் எல்லாமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், எல்லாராலையும் பண்ண முடியறதா இருக்கணும். மக்கள் வந்து வேறு வேறு லெவல்ஸில் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கான ஒரு விஷயமா அதை கொண்டு வரதுக்கு வந்து எங்களோட பங்களிப்பு அதில் இருக்குது. நாங்கள் எது பண்ணாலும் அதில் வந்து மக்களோட அந்த ஆரோக்கியம் அப்படின்ற எலிமெண்ட் வந்து அதுக்குள்ளார இருக்கணும். ஸோ அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த நிறைய அந்த ஹெச்டிபி பிளாக்ஸ் நிறைய அந்த வீடுகளுக்கெலாம் நாங்கள் நிறைய காரணத்தினால போகும்போது நாங்கள் ஒரு விஷயம் அங்கே கவனிச்சது என்னென்னா, எல்லாருமே வந்து most of them they have some kind of plants in their house. So ஏதோ ஒரு மாதிரி ஒரு பிளான்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஏன் நம்ம இந்த ஸ்போர்ட்டிங் சென்டர்ஸ்குள்ளார எல்லாமே வந்து ஒரு ஆக்டிவ் ஃபார்ம் க்ரியேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு we have active farms in most of our sporting centers. இந்த ஆக்ட் ஃபார்மிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள உள்ளார கொண்டு வருது first. So irrespective of their age group. வீட்டில் வந்து நின்றுட்டு தண்ணி ஊற்றிட்டு போயிடலாம். இங்கெல்லாம் வந்து அப்படி பண்ண முடியாது. இங்கே வந்து நீங்கள் உட்காரணும், எந்திரிக்கணும், தூக்கணும், வைக்கணும், இழுக்கணும், மாட்டணும், எல்லாமே நீங்கள் பண்ணணும். இந்த ஃபங்க்ஷனல் மூமெண்ட்ஸ்லாம் naturally you get to do. அதே மாதிரி இவங்க இது வரப்போ தென் அவங்களுக்கு we also introduce them. இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்குது, ஸ்போர்ட்டிங் ஃப்ரைடே இருக்குது, நீங்கள் இது மட்டும் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் டெய்லி கூட வாங்க, வந்து வாக்கிங் பண்ணலாம் இந்த ட்ராக்கில். So you can participate in lot of events. இது வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். So we give them an opportunity to come and get involved.
We also conduct camps. So இந்த கேம்ப்ஸ் வந்து ஃபேமிலி கேம்ப்ஸ். ஸோ இது நிறைய நானே ஒரு ஃபோர் டு ஃபைவ் கேம்ப்ஸில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கேன். இப்போது ஒரு ஒரு கேம்ப் ஒரு ஒரு தீமில் இருக்கும். ஒரு சில கேம்ப்ஸ் வந்து நாங்கள் பண்ணுறது என்னென்னா, கிட்ஸ் அண்ட் ஃபாதர், அந்த அப்பாவுக்கும் அந்த சில்ட்ரனுக்குமான பாண்டிங்கை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாமும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ரெகுலர் பெஸ்தா சுகான், அப்புறம் இந்த ஸ்போர்ட்டிங் கார்னிவல் ஈவெண்ட்ஸ், இதெல்லாமே வந்து you will start seeing this இந்த mid of the year. So இந்த மாதிரி ஈவெண்ட்ஸும் நிறையா இருக்கும். டீம் லீலாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் அதுதான் இருக்குது. அது அதனால தான் எனக்கு என்னமோ வந்து நான் டீம் லீலா இன்னும் இருக்கேன், இன்னும் பல வருஷத்துக்கு இருப்பேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா it gives you variety. Team Leela இருக்க வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா, the folks that I'm referring to, இவங்க ஒரு மேரத்தான் ஓடிடுவாங்க. நான் மேரத்தானில் வந்து நான் ஒரு வாலண்டியராக தான் இருந்திருக்கேன். But I am talking that இவங்கெல்லாம் ஒரு பார்ட்டிசிபென்ட்ஸாக ஒரு ஃபுல் மேரத்தானை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஒரு வாலண்டியர் வந்து என்கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, நிறைய நீ கொஞ்சம் வெயிட் போட்டுட்ட அப்படின்னா, வயசாகுதுல்ல அதனால நான் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன் அப்படின்னோடனே she took it seriously and she spoke about her husband. N N ஹஸ்பண்ட்க்கு இத்தனை வயசு ஆயிடுச்சு, அவங்க மேரத்தான் ஓடுறாங்க, so you should take it very seriously அப்படின்னு எனக்கு வந்து சொன்னாங்க. So we have a choice. அப்படியும் நம்ம இருக்கலாம், இப்படியும் நம்ம இருக்கலாம். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் வாலண்டியரிங்கில் வந்தீங்கன்னா you can you can fulfil some selfish intent where you can also lead a healthy life.
Naren has been volunteering for more than three years. In fact, he came in uh, to Queenstown Sporting Friday as a participant. And then because uh, what he has seen in the cause that he believed in, he came on board as a volunteer. And over time, uh, we entrusted him with responsibilities because he has shown uh, to be very committed, passionate, at the same time, very responsible individual. So over the months uh, that he has been leading the program, we have seen significant improvements in the way that he has led the volunteers, uh, the way that he made the volunteers feel very welcome. And usually he does it through a series of briefing and the way that he encourages them, even for newcomers. That has been most heartening for the volunteers.
எனக்கு வந்து செல்ஃப் ரியலைசேஷன் என்னென்னா, volunteering is getting me a perfect balance. மனைவி கிட்ட கேட்டிங்கன்னா வந்து she always pushes me for volunteering. ரெண்டு குழந்தைகள் இருக்குது. இன்ஃபேக்ட் என்னோட செகண்ட் பையனுக்கு வந்து ஒரு வயசு கூட ஆகல. So you know what it takes to raise a kid with just husband and wife, but she takes so much on her, giving me the space to do all this because she knows that இது வந்து absolutely it is for my wellness. So so she is very supportive.